கன்னி ராசி அன்பர்களே, உங்களை எல்லாம் இன்றைக்கி சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த நல்ல பொன்னான திருநாளில் உங்களோட ராசி பலன் என்னன்னு பார்ப்போம். கன்னி ராசி நேயர்கள், உங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையுங்க, சாதகமாக முடியும். அரசாங்க வலை வகையில் நீங்கள் வந்து ஏதாவது கவர்மெண்ட் கன்சர்ன்டாக வேலை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது சிலருக்கு வந்து அலைச்சலை கொடுக்கும், செலவுகளும் இருக்கும். ஆனால் கடைசியில் முடிகிறது சாதகமாக முடிஞ்சிடும். மனசில் நீங்கள் நிறைய பேர் கொஞ்சம் குழப்பமாக இருப்பீங்க, குழப்பம் அடைய வேண்டாம். இது வந்து நல்ல நேரம்தான் உங்களுக்கு பிறக்க போகுது. சிலருக்கு வந்து எதிர்பாராத பண வரவு, நிறைய பணம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட தேவதை உங்களை பார்க்குற நேரம் இது. நிறைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடிக்க போகுது. சிலருக்கு வந்து சகோதரர்கள் வந்து உங்கள்கிட்ட உங்களை வந்து நாடி உதவி தேடி உதவி கேட்டு வருவாங்க. தர்ம சங்கடமான நிலைமை சிலருக்கு ஏற்படும். இதனால சிவபெருமான வழிபாடு பண்ணணுங்க. கன்னிராசி நேயர்கள் சிவபெருமான வழிபாடு பண்ணிங்கன்னா எல்லாமே நீங்கள் நினச்ச காரியம் சித்தியாகும், நல்லபடியாக நடக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் எதிரிகளால், உங்களை பிடிக்காதவங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட பேர் போயிடும். இதோட அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையாக இருக்கணும். உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க அதிகாரிகள்கிட்டலாம் நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக கொண்டு போகணும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கொடுத்த கடன் திரும்பி வரக்கூடிய நேரம், பணம் நிறைய வரக்கூடிய நேரம் இது. கன்னிராசி அன்பர்கள் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த வாக்குறுதியும் நீங்கள் இந்த ட இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அது ஏதாவது வீணான தகராறில் உங்களை மாட்டி விட்டுரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கணவன் மனைவி கிட்ட சிறு சிறு மன சலிப்பு வந்தாலும் அதெல்லாம் சீக்கிரமாக நல்லபடியாக முடிஞ்சிடும். எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது. உங்கள் பிஸ்னஸ்லேயோ உங்கள் வியாபார இதுலையோ இல்லை வேலை பார்க்குற இடத்துலையோ சில மனக்கசப்பு ஏற்பட்டாலும் அதுவும் விலகிரும். எந்த பிரச்சனையும் எந்த தடையோ இல்லை எந்த ப்ராப்ளமோ கிடையாது. அதனால பெண்கள் வந்து கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கிற நேரம் இது. எதையும் அவசரப்பட்டு நீங்கள் செயல்படுத்தக்கூடாது. இந்த பதினாறாம் தேதி இன்னைக்கு ரொம்ப ராசியான நாளுங்க. கன்னி ராசிக்காரர்கள் ஏதாவது நீங்கள் செய்யணும், ஏதாவது காரியம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் இது.
அதிர்ஷ்டமான எண்கள் வந்து மூணும் அஞ்சும், அதுதான் உங்களோட லக்கி நம்பர். அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உறவினர்கள் உங்கள் குடும்பத்திலே உங்களோட மதிப்பு அதிகரிக்கிற நேரம். ஏன்னா உங்களுக்கு திடீர்னு பண வரவு நிறைய வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இதுதான் இன்றைய ராசி பலன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் வாரம் ஒரு தடவை உங்களோட ராசி பலன் வரும், பார்த்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி விட்ருங்க. எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களை எல்லாம் இன்றைக்கி சந்தித்து உங்களோட இதை சொன்னது ரொம்ப சந்தோஷங்க. உங்களோட ராசி பலன் அடுத்த முறை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.